வணக்கம், MKV mushroom farm மதுரையிலேருந்து நான் விக்னேஷ். இன்றைக்கி ரீசெண்டாக நிறைய பேர் வந்து ஒரே கம்ப்ளைண்ட்டை ரிப்பீட் பண்ணி கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான். பெட்டு போட்டு 25 நாள் கிட்ட ஆச்சு, பட் ஈல்டு வரல. எப்போயும் வந்து 18-20 நாளில் வரும், இப்போ 25 நாள் ஆகியும் ஈல்டு வரல, 30 நாள் ஆகுது. அந்த மாதிரிலாம் டீட்டெயில்ஸ் கேட்டிருந்தீங்க. எதனால் இருக்கும், சீடு எதுவும் கம்ப்ளைண்ட்டாக இருக்குமா, இல்லை வெரைட்டி இதுக்கு செட் ஆகாமல் இருக்கா, அந்த மாதிரி நிறையா கம்ப்ளைண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க. நிறைய பேர் ஃபோட்டோஸ் வீடியோஸ் கூட அனுப்பிச்சிருந்தீங்க. பெட்டு வந்து நல்லா இந்த மாதிரி ஃபார்மிங் ஆகி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாமல் சூப்பராக இருந்துச்சு, பட் இருந்தாலும் ஈல்டு வரல அப்படின்ற ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் சொல்லியிருந்தீங்க. எதனால் இருக்கும், எல்லா பெட்லேயுமே டோட்டலாக வரல, ஏன்னா போட்டால் வந்து ஒரு சில பெட்டில் வரலன்னா பரவாயில்ல, எல்லா பெட்லேயுமே ஈல்டு வராமல் இருக்குது, என்ன காரணமாக இருக்கும் அப்படின்ட்டு. சீடு சைடில் எதுவும் கம்ப்ளைண்ட் இருக்குமா, இல்லை சீடை மாற்றணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. பட் இது வந்து சீடு சைடெலாம் கம்ப்ளைண்ட் இல்லை. எல்லா வெரைட்டி சீடு போட்டவங்களும் நிறையா வெரைட்டி சீடு போட்டவங்களும் இதே சேம் கம்ப்ளைண்ட் எனக்கு வந்து ரிப்பீட் பண்ணி கேட்டிருந்தீங்க. இதுக்கு ரீசன் பார்த்தீங்க அப்படின்னா கிளைமேட் தான். ஸோ இப்போ வந்து சுத்தமாக மழை எதுவும் இல்லாமல் கண்டினியூஸாக வெயில் அடிக்குது. ஸோ ப்ளஸ் வந்து காற்றும் அடிக்கிறது அப்படின்றனால மோஸ்ட்லி நிறைய இடத்துல காற்றும் அதிகமாக அடிக்குது. இதனால் என்ன ஆகும்னா செட்டுக்குள்ளே இருக்க ஒரு ஹியூமிடிட்டி ஆட்டோமேட்டிக்காக டவுன் ஆகும். ஸோ வெளியே இருக்கக்கூடிய ஹீட்டான ஏர் உள்ளே வரும்போது உள்ளே இருக்கக்கூடிய ஈரப்பதம் குறையும். ஈரப்பதம் குறையிறதுனால காளான் வெளியே வர்றதுக்கு தேவையான அந்த ஹியூமிடிட்டி இருக்காது. ஸோ அதனால தான் உங்களுக்கு வந்து ஈல்டு வர லேட் ஆகுது. இப்போ மோஸ்ட்லி வந்து நிறைய பேருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது. சீடு கம்ப்ளைண்ட்டோ இல்லை பர்டிகுலர் சீடில் தான் வருது அப்படின்லாம் கிடையாது. ஸோ இதுக்கு ரீசன் பார்த்தீங்க அப்படின்னா பெட்டான ஃபார்மிங் நல்லா இருக்கும். ஸோ பெட்டு வந்து நல்லா ஃபார்மிங் ஆகும். ஸோ நல்லா ஃபார்மிங் ஆகிட்டே இருக்கும். பட் வந்து ஈல்டு மட்டும் வராது, ரொம்ப டிலே ஆகும். ஈல்டு வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 25 நாளுக்கு மேலே ஆகும். ஸோ இது ரீசன் வந்து இதுதான், ஸோ வேறு எதுவும் கிடையாது. டெம்பரேச்சர் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது எல்லா இடத்துலையும். மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா இது நம்ம கூரை செட் நம்ம போட்டிருக்கோம். ஸோ நமக்கு அந்த மாதிரி வந்து கொஞ்சம் டிலே ஆகுது. பட் அது ஹைடெக் ஃபார்மில் அது பிரச்சனை இல்லை. ஹைடெக்கில் வந்து டெம்பரேச்சர் கரெக்டாக மெயின்டைன் ஆகுறதுனால கரெக்டான டேட்டில் வருது. ஸோ பர்டிகுலர் சீடில் மட்டும் இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்லாம் கிடையாது. ஸோ எல்லாருமே நிறையா வெரைட்டி போடக்கூடிய நிறைய பேர் இந்த கம்ப்ளைண்ட் கேட்டிருந்தீங்க ரிப்பீட்டடாக. ஸோ அதுக்கான தான் வீடியோ போடுறேன். ஸோ டெம்பரேச்சர் ஹியூமிடிட்டி கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுங்க, சரியாகும். ஹியூமிடிட்டி மெயின்டைன் பண்ணுறதுக்கு சாக்கு வச்சு சாக்கில் தண்ணி தெளிச்சிங்க அப்படின்னா ஓரளவுக்கு மெயின்டைன் ஆகும். கீழே கொஞ்சம் ஈரப்பதம் இருந்தாலும் ஹியூமிடிட்டி ஓரளவுக்கு மெயின்டைன் ஆகும். மதிய டைமில் டவுனாக தான் செய்யுது. ஸோ வேறு வழி இல்லை, ஃபாகர் செட்டப் போட்டு ஓரளவுக்கு டெம்பரேச்சர் டவுன் பண்ணிக்கலாம். கண்டினியூஸாக அதிக அளவுக்கு ஃபாகர் போட்டாலும் நமக்கு வந்து பெட்டுக்குள்ளே வாட்டர் போக சான்சஸ் இருக்குது, அதனால் கம்ப்ளைண்ட் ஆக சான்ஸ் இருக்குது. ஸோ ஓரளவுக்கு பண்ணுங்கள். ஸோ இந்த கிளைமேட் எப்படி இருக்குன்றனால ஸோ இந்த மாதிரி இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணி அடுத்தது பண்ணிக்கலாம். அடுத்தது போக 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 வெயில் குறையும், நமக்கு ஈல்டு ஆட்டோமேட்டிக்காக வரும். இது பெரிய ஒரு கம்ப்ளைண்ட்டே கிடையாது. நிறைய பேர் கீறி விடவா அப்படிலாம் கேட்டுக்கிறீங்க, எதுவும் பண்ணாதீங்க. கீறி விட்டீங்க அப்படின்னா ஸோ ஃபஸ்ட் ஈல்டு நல்லா வரும். அடுத்த ஈல்டு என்ன ஆகும்னா அந்த இடத்துல வந்து கொசு வர ஆரம்பிச்சிடும், அழுக ஆரம்பிச்சிடும். அது தேவையில்லாத வேஸ்ட் தான். ஆல்ரெடி ஹோல்ஸ் போட்டிருந்தீங்கன்னா போதும். சப்போஸ் நீங்கள் அது பண்ணணும்னு அது நினச்சிங்கன்னா 2-3 ஓட்டை வேணால் போட்டுருங்க, அது தேவை கிடையாது, உங்களோட விருப்பம் தான், சரிங்களா? ஸோ பெட்டு வந்து ஈல்டு வரலன்னா ஒரு 25 நாள் இந்த கிளைமேட்டுக்கு எல்லாத்துக்குமே ஆகுது, எல்லா சீடு போட்டவங்களுக்கும் ஆகுது. ஸோ அதனால் பிரச்சனை கிடையாது. வெயிட் பண்ணுங்கள், அடுத்தது கரெக்டாக வந்துடும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.